Hello hi friends, ఇప్పుడే దర్శనం ఫినిష్ అయింది. I'm going to Srisailam. Night staying in Cumbum. Hi, bye.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கின்றேன். செட்டிங்ஸை கொஞ்சம் பார்த்துக்குவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நலமாக இருக்கிறேன். உங்களை மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் வந்து ஒரு குட்டி பாப்பாவோட வந்திருக்கேன். யார்? என்னோட பேபி. ஸோ என்னோட மெத்தையில் இந்த பேபி தான் எப்பவுமே இருப்பா. நேரத்துக்கு நேரம் பேரை மாற்றுவேன். சில நேரம் ஈழவள்னு பேர் வைப்பேன், யாழவள்னு வைப்பேன். அப்படியே ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான தமிழ் பேர், அப்படி ஒரு வேறு வேறு பேர்லாம் வச்சு பார்ப்பேன். சில நேரம் பையனாக வச்சிருப்பேன், சில நேரம் பொம்பளை பிள்ளை வச்சு. உங்களோட ஐ லேஷஸ் எங்கம்மா போச்சு? ஒரு லேஷஸ் ஒட்டியிருந்தேன், கீழே விழுந்துச்சு. ஒரு சைடு தான் இருக்கு. ஒரு சைடு லேஷஸோட இருக்கிறீங்க. பிள்ளை அழகா இருக்கா? என்னோட பேபி தான் அவ. அம்மா போய் யூடியூப் வீடியோ செஞ்சுட்டு வரேன். நீங்க இருங்க, இதுல இருங்கோ, வடிவாருங்கோ. ஓகே, நீங்கள் மாறீங்களா? உள்ள பொறுங்கோ. ஆ, நீங்க இதுல வாங்க, இங்க வாங்கோ. சரி, அம்மாண்ட மடியில இருக்கும், வாங்கோ. இப்படி இருங்கோ. ஓகே. ஆ, உங்களோட வடிவா தெரியலையே பிள்ளைய. பிள்ளைய தெரியணும்னா தூக்கி பிடிக்கணும். தூக்கி இப்ப பிடிக்கல தான் அம்மா வீடியோ செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க இருங்க வடிவா. ஓகே. ம் ஓகே மக்களே, எனக்கு வந்து சின்ன பிள்ளைகளோட கதைக்குள்ளே யாழ்ப்பாணத்து தமிழ் தான் வரும். அது ஏன்னு எனக்கும் தெரியாது. மற்றபடி நார்மல் தமிழ் பேசுறது. அந்த குழந்தையோட கொஞ்சம் போது எங்களுக்கு அப்படி ஆட்டோமேட்டிக்காக எங்களோட யாழ்ப்பாண தமிழ்ல கொஞ்ச நாள் தான் அது நல்லா இருக்கும். எங்களோட அம்மா குட்டி, எங்களோட செல்ல குட்டி. ஓகே, க்யூட்னஸ் எல்லாம் அப்பார்ட், இன்னைக்கு நான் வந்து ஏன் இப்போ பேபி மாவை தூக்கி வச்சிருக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த தாய்மை, இந்த பெண்மையை சா பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். தாய்மை, பெண்மை, பெண்ணுக்கான மரியாதை, பெண்ணியத்துக்கான மரியாதையை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு ஒரு சோகமான ஒரு வீடியோ. என்னென்னலாம் அந்த வீடியோவில் நான் பேசுவேன்னு எனக்கே தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, மூத்தவங்களே, பெரியவங்களே, பாம்படுத்தி. என்ன பண்ணுறது, நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சி தான் போகிறது வேறு ட்ராக்ல சம்டைம்ஸ் பேச வேண்டியதாக போயிடுது. ஸோ முன்கூட்டியே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மற்றபடி மன்னிப்பு என்ன, தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மற்றபடி என் மன உள்மனதை நான் வந்து பேச போகிறேன். அதுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களே, உங்களுக்கு தான் அந்த காணொலி. என்ன விஷயம்னா வந்து ரொம்ப மனசை உழைக்க உழைக்கிறதா, உழைச்சி போகிறது, அப்படிதான் ஒரு வேர்டு வரும், உழைக்கும், உழைக்கும், நாட் துளைக்கும், உழைக்கிறது, உழை மனம் வந்து குழம்பி போகிறது. அந்த மாதிரி ஒரு உழுப்பிய மனதை உழுப்பிய, உழைத்ததில் உழுப்பிய, மனதை உழுப்பிய ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு நடந்தது. என்னன்னா, தெலுங்கானா ஸ்டேட்ல நெல்லூர்னு ஒரு ஊரில் ஹாசினி என்கின்ற ஒரு திருநங்கை இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான். அதுதான் என்னை ரொம்ப டச் பண்ணது வந்து நாங்கள் ஒரே வயசு ஆளுங்க. என்னோட ஃபியூ மந்த்ஸ் அவங்க மூத்தவங்க. அவங்க வந்து அங்கே வந்து ஒரு ஒரு தலைவியாக இருக்காங்க, ஒரு அமைப்புக்கு தலைவியாக இருக்காங்க திருநங்கை ஜமாத்தில். அவங்க அந்த ஊருக்கு ஒரு நாயக்கா, அந்த ஊருக்குள்ள வேறு ஊருக்கு அவங்க நாயக்கா இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து தெலுங்கானா ஸ்டேட்ல அவங்களும் ஒரு நாயக் இருக்காங்க. ஏழு ஏழு வருஷத்துக்கிட்ட நாயக்கா இருந்திருக்காங்க. நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். நமக்கு தெலுங்கு கொஞ்சம் தெரியாது. இப்போ கொஞ்சம் கவலைப்படுறேன் தெலுங்கு எனக்கு தெரியாமல் போனதுன்னு நினச்சி. நான் சின்ன வயசுல டியூஷன் படித்ததும் என்னை வந்து ஃபர்ஸ்ட் முதலாம் வகுப்பு சேர்த்ததும் வந்து எங்களோட ஹவுஸ் ஓனர் அம்மா தான், நைனா வீட்டு அம்மான்னு சொல்லுவோம். அவங்க வந்து தெலுங்குக்கார அம்மா தான். அந்த அம்மா தான் என்னை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க, குட் ஷெப்பர்ட் ஸ்கூல் மதுரையில். அவங்க வந்து அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சு, அதில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன ஸ்கூல்னு எனக்கு மறந்து போச்சு. அந்த ஸ்கூலில் அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தபடியே என்னை கொண்டு போய் குட் ஷெப்பர்டில் சேர்த்து விட்டாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவங்க தெலுங்குக்காரங்க தான், வீட்டில் தெலுங்கு பேசுவாங்க. இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பேசாமல் நைனா அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கலாம் தெலுங்கு, யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் தெரியாமல் போச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. ஸோ அவங்க அதான் எனக்கு தெலுங்கு தெரியாதபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நியூஸில் புரிஞ்சதை நான் அவங்களுக்கு தரப்போகிறேன். ப்ளஸ் எனக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராணி நாயக் இருக்காங்க, பாம்படுத்தி அம்மா. அம்மா எனக்கு நிறைய மொழிபெயர்த்து சொன்னாங்க நிறைய விஷயம். அவங்க தான் எனக்கு ஃபுல்லாக ஏ டு செட் எனக்கு மொழிபெயர்த்து கண்ணு இதாம்மா நடந்திருக்கு, இதுதான் நடந்திருக்குன்னு எனக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ரொம்ப நன்றி குரு, ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனான்னு ஒரு பொண்ணு இருக்கா எனக்கு சென்னையில். பொண்ணும் வந்து தெலுங்கு கொஞ்சம் தெரியும். அவளும் எனக்கு சொன்ன இதான் குரு நடந்துச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் போக கோயம்புத்தூர்கார பெரியவங்க தான் எனக்கு இதை அனுப்பிய வச்சாங்க. பெரியவங்க பேரை மட்டும் சொல்லலை, ஏன்னா வீடியோ அனுப்பி வச்சது அவங்களுக்கு தவறான பே இதாக போயிடலாம். ஆனால் குரு உங்களுக்கு தெரியும் யார் அனுப்புனீங்கன்னு. பெரியவங்க தான் எனக்கு அனுப்பி வச்சாங்க, பாரு தனுஜா இந்த மாதிரி நடந்திருக்குன்னு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ என்ன நடந்திருக்குன்னா வந்து நான் வந்து முதல்ல இருந்து தொடங்கினேன் எப்பயும் போல. ஏன்னா எனக்கு என்ன பேசுறது, I'm speechless, ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது இந்த விஷயம். பட் ட்ரிகர் வார்னிங், உங்களுக்கு வந்து சில விஷயம் மனது வந்து ரொம்ப பாதிக்கப்படும்னா இதை பார்க்காதீங்க. ஏன்னா அதில் வரப்போகிற விஷயம்லாம் ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் மனம் திறந்து நான் பேச போகிறேன், சரியா? ரெண்டு நாளை மூணு நாளைக்கு முன்னாடி இருக்கும், மூணு நாலு நாள் இருக்கும். அப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு Whatsappல கோயம்புத்தூர்கார பெரியவங்க தான் எனக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு திருநங்கை, எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஹாசினியை வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் தட்டிட்டு போகும்போது பார்க்கலாம். நான் யூடியூப்ல ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன். நான் வந்து ஆந்திரா திருநங்கை, கேரளா திருநங்கை பற்றிலாம் கொஞ்சம் பார்ப்பேன், என்னென்ன அங்கே நடக்குது போதும்னா. ரெண்டு மூணு தடவை அவங்க முகம் எனக்கு வந்து பரிச்சயமான முகம் தான். அப்போ பார்த்துருக்கேன். அந்த இப்போ என்னடா இந்த இவங்களுக்கு என்னடா ஆச்சுன்னு அப்படி பார்த்தேன். உத்து பார்த்தோன்னா அவங்க வந்து வெட்டுப்பட்ட கோலத்தில் இருக்காங்க. எப்படி வெட்டுப்பட்ட கோலத்தில் இருக்காங்கன்னா, இந்த இந்த புகைப்படத்தை நான் யாருக்குமே வந்து காட்டுற மனப்பான்மையில நான் இல்லை. ஏன்னா யாருமே அதை பார்க்கக்கூடாது மக்களே. அது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு காட்சி. அவங்க கழுத்து பகுதியில வந்து பலமுறை வெட்டப்பட்டிருக்குது. ஒரு பக்கத்துல, மற்ற சைடு நல்லா தான் இருக்கு. ஒரு பக்கத்து கழுத்து பகுதி பலமுறை வெட்டப்பட்டிருக்கு. தலையின் பின்புறம் வந்து கொதறப்பட்டிருக்கிறது. முதுகு பிளவுஸோட அந்த ஜன்னல் பகுதியில வந்து பல வெட்டுக்கள். சொல்லப்போனால் நம்ம அந்த இளநியை கொத்துவோம் தெரியுமா, அந்த மாதிரி திறக்கிறது கொத்துற மாதிரி கொத்தி கொத்துன காட்சி. இதெல்லாம் தான் வெட்டுக்கள். மற்றபடி உடல் வேறு அங்கங்கள்ல இந்த காயங்களும் இல்லை. இப்படி ஒரு காயத்தோட அவங்க கட்டியிருந்த புடவையோட படுத்திருக்கிற ஒரு காட்சி, ஆஸ்பத்திரியில படுத்திருக்க காட்சி வருது. ஒரு போட்டோல வந்து அவங்களோட ஜிமிக்கியை வந்து கூட இருக்கவங்க யாரோ கழட்டுற மாதிரி ஒரு காட்சி. இன்னொரு இதுல மாட்டெல்லாம் அப்படி கலண்டு அவங்க மேல் மாட்டு சுத்து மாட்டலும் சைட்ல தொங்கு மாட்டலும் போட்டுட்டு போயிருந்தாங்க. நாங்கள் திருநங்கை எல்லாருமே அப்படிதான் போடுவோம். ஸோ அந்த மாட்டெல்லாம் அந்து கிடக்கிற காட்சி பார்த்தோம். அதெல்லாம் தான் இருந்தது. புடவை வந்து அப்படியே குழஞ்சி போய் அவங்க ஒரு கோலத்தில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அதே இதில் அவங்க வந்து லாஸ்ட் வீடியோன்னு சொல்லி அந்த புடவையில் அதே அன்று அவங்க வந்து ஒரு கோயிலில் போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவும், அதுக்கு பிறகு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவும் பார்த்தேன். அப்போ தான் நான் ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது அந்த ரத்த கரையில் அந்த சாரியோட கலர் நமக்கு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. அப்போ ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது இந்த புடவையில் இருந்துட்டு தான் இவங்க இந்த கோலத்துக்காக என்ன ஆச்சு ஏதாச்சும் நமக்கு தெரியலை. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வாசிச்சு கீசிச்சு நியூஸ்லாம் பார்த்து எல்லாம் தெரிஞ்சு கொள்ளும் பொழுது அவங்க வந்து வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து ஆட்கள் வெட்டியிருக்காங்க. ஒரு நியூஸில் நான் கேள்விப்பட்டேன், தெரி சொன்னவங்க எனக்கு எப்படி சொன்னால் பதினஞ்சு ஆண்கள் வந்து வெட்டினாங்கன்னு, இன்னொரு பக்கம் பத்து ஆண்கள் தான் வந்து வெட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்து வெட்டியிருக்கிறாங்க அந்த திருநங்கையை. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த மரண அறிவித்தெல்லாம் அவங்களோட வயசெல்லாம் பார்த்தோன்னா புரிஞ்சிருச்சு, இத்தனை வயசு இவங்களுக்கு, என்னோட வயசு தான், என் வயசு இருக்கக்கூடிய ஒரு திருநங்கைக்கு இந்த நிலைமையான போது ஒரு மனசு கஷ்டமா போச்சு. ஆனால் இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த சண்டை ரொம்ப நாள் போயிட்டு இருந்தா நான் பார்த்தேன். இந்த சமூக ஊடகத்தால் நாங்கள் வந்து இங்கே பாருங்க தெலுங்கானா வரைக்கும் கனெக்ட் ஆகுறோம் நாங்கள் திருநங்கைகள். அப்போ பார்த்துருக்கேன், அங்கே திருநங்கை சமுதாயத்தில் நிறைய சண்டை நடக்கும். இந்த பாடி லாங்குவேஜ் வச்சு கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள முடியும் எங்களுக்கு, அது புரியும் தானே எங்களோட பாடி லாங்குவேஜ், அந்த கையை தட்டுறதும் அந்த பேசுறதும் சட்டாய்க்கு பாம்பு செய்யறது பார்க்கும்போது ஓகே இது ஏதோ சண்டை நடக்குது அங்கே, இரு குழு குழுக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புள்ளியை வச்சுட்டு இந்த கதையை பேசுகிறேன். நீ ஓரமாக போய் உட்காரு, வேணாம் உனக்கு இந்த கதையெல்லாம் வேணாம், உட்காருமா இங்கே வேண்டாம் வேண்டாம் நீங்கள் இருங்க போங்க. ஓகே, அப்போ நமக்கு புரியுது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி. இந்த அப்போ எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனையோட பின்விளைவாகத்தான் இது வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நமக்கு தெரிய வந்துருச்சு. ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவேன். எனக்கு வன்முறையெல்லாம் பிடிக்காது. நான் வன்முறை படங்களை விட்டு ஓடுற நிலைமைக்கு வந்துட்டேன். ஒரு கட்டத்து காலகட்டத்தில் வந்து வன்முறையை பார்த்து முகம் சுளிப்பேன், பட் பார்ப்பேன். இப்போ வந்து எனக்கு கோட் படமெல்லாம் வந்து பாதியிலே தேட்டரை விட்டு ஓடணும் போல போயிடுச்சு. அப்படி எனக்கு வன்முறை பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு நான் ரொம்ப மென்மையாயிட்டேன். எனக்கு முடியலை. இன்ஃபேக்ட் நான் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு வந்து பல்லு சார்ந்தே ரொம்ப டென்டல் சர்ஜரிலாம் பண்ணுற இடத்துக்குலாம் போனால் நான் எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் என்னோடது டோட்டலி ப்ரிவென்ஷனல் மேனேஜ்மெண்ட் தானே. எனக்கும் இந்த சதையை பிக்கிறது உடைக்கிறதுலாம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பழகியிருக்கேன், ட்ரைனிங் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு இப்போலாம் உடம்பு கூசுது அதெல்லாம் பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டேன். நான் ரத்தம் எவ்வளோ வேணாலும் பார்ப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் கம்மில் வேலை செய்யும்போது லிட்டர் கணக்கில் ரத்தம் பார்ப்பேன். Not litre but come இன்ஃபெக்டடாக இருந்தால் ஃபுல் வாய் ஃபுல்லாக ரத்தமாக தான் இருக்கும். அது எனக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய காயங்கள்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக என்னை டிஸ்டர்ப் பண்ணது இந்த விஷயம். அப்போ நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், இந்த மருத்துவர்களை நான் ஒரு இந்த இதில் சக ஃபீல்டில் இருக்கப்படியே சொல்கிறேன், ரெஸ்பெக்ட் உங்களுக்கு. ஒரு ஃபோட்டோ பார்த்தா எனக்கே அதை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போக முடியல. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அட்டன் பண்ணுறீங்க தெரியுமா, it's very hard. ஏன்னா நாங்கள் வந்து டென்டல் வந்து அப்படி டோட்டலி டிஃப்ரென்ஸ் ஆகி நாங்கள் வந்து ரொம்ப ஸ்மூத்தான ஒரு சாஃப்டான ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க. நாங்கள் வந்து பேஷண்ட் அப்படி மகாராஜாவாக நடத்துவோம். Because அவங்க வந்து இது வந்து லக்ஸரியஸ் தேவை தானே பல்ல திருத்துறது எல்லாமே. அப்போ நாங்கள் வந்து அவங்கள Maharaja five star hotel treatment கொடுத்து அனுப்புவோம். ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி காட்சிகள் பார்க்கறதுக்கோ இல்லை சார்ந்து இது பண்ணுறதுக்கோ எங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு விஷயத்தை தாண்டி வரணும், it's very hard. So எனக்கு ரொம்ப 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 ரெஸ்பெக்ட் வருது. எப்பயோ இருந்ததா மருத்துவர்கள் மீதும் செவிலியர்கள் மீதும், இன்னும் பத்து மடங்கு அதிகமாகிற அளவுக்கு அன்னைக்கு அந்த நிமிஷம் யோசிச்சேன், அம்மா இவ்வளோ ஹார்டுன்னு. அந்த இதை முடிச்சுட்டு எப்படி வீட்டுக்கு போய் நீங்கள் வந்து உங்களோட அன்றாட வாழ்க்கைக்குள்ளே போவீங்கன்றது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் ஒவ்வொரு செவிலியரும் ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு மருத்துவமனையில் வேலை செய்கிறவங்களுக்கும் மிக பெரிய மரியாதை. ப்ளஸ் அவங்களுக்கான வேலைக்கான ஊதிய ஊதியமும் க தகுந்தபடி கிடைக்கணும் உலகம் முழுவதும்ன்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த கோலத்தில் அவங்க படுத்திருக்கிறத பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கு பிறகு சண்டேல எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கம் வரல. நாலு மணி வரைக்கும் நான் தூங்கலை, யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா, நாங்கள் ஏன் திருநங்கை ஆனோம்? திருநங்கையாக நாங்கள் ஆனதுக்கான முதல் காரணம் வந்து பெண்மைக்கு மரியாதை கொடுத்தோம். அதான் நான் அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்தேன். தாய்மை பெண்மை இதுக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுத்தா பெண்ணானோம். வீட்டில் வந்து நாங்கள் அம்மா அப்பா அடித்தாலே ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பயந்து ஓடி போய் அந்த மாதிரி பிள்ளைங்க தான் நாங்கள். திருப்பி அடிக்கிறதோ இல்லை வந்து சண்டைக்கு மல்லு கட்டிட்டு நிற்கிற ஆண் குழந்தைங்க மாதிரிலாம் நாங்கள் கிடையாது. ரொம்ப கூச்சப்பட்டு ஸோ இதாக இருப்போம். குறிப்பாக கூச்சம், நாங்கள் ரொம்ப கூச்சப்படுவோம். நாலு ஆம்பளைங்க நின்றுட்டு இருந்தாலும் அந்த ரோட்டில் போனால் நாங்கள் நெளிகிறது, கூச்சப்படுறது, வெக்கப்படுறது, வீட்டுக்கு விலக வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் நாங்கள் ஓடி போய் ஒளியிறது, கூச்சப்படுறது, இந்த மாதிரி தானே உருவாகி வந்தோம் நாங்கள்லாம். எல்லாருமே அப்படிதான். எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்டேஜ் திருநங்கைங்க இப்படி தான் இருப்போம். அது வந்து எங்களுக்கான ஒரு இது மாதிரி எழுதப்படாத ஒரு ஒரு இது அறிக்கை மாதிரி எங்களோட லைஃப் ஸ்டைல்.
எப்படி இப்படி இருந்த திருநங்கைகள் இன்னைக்கு வந்து ஆளை ஏவி விடுறது, வெட்டுறது, கொத்துற அளவுக்கு போயிட்டாங்கன்றது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது. ப்ளஸ் நான் வந்து கனெக்ட் ஆயிட்டேன் ஹாசினியோட. எப்படி கனெக்ட் ஆனேன்னா, அவள் என்ன ஆசையில வந்திருப்பா, எப்படி வாழணும்னு நினைச்சிருப்பா, எப்படியெல்லாம் வாழ்க்கையில போராடி வந்திருப்பா, இன்னைக்கு இப்படி ஒரு மரணம் என் சமுதாயத்தின் மூலியமா அவளுக்கு கிடைக்குதே. ஊட்டி சாப்பாடு ஊட்டி விட்டவங்க, அரவணைச்சவங்க, மகளேன்னு கூப்பிட்டவங்களே இந்த காரியத்தை செய்யறாங்களா அப்படின்ற ஒரு அதிர்ச்சி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு என்ன. அது உண்மையாகவே என்ன டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஸோ நாலு மணி வரைக்கும் தூங்காமல் என்னோட மலேசியாவில் இருக்க ஒரு மூத்த திருநங்கைக்கு ஃபோன் பண்ணி நான் கவலைப்பட்டு சொன்னேன். எல்லாருக்கும் தெரியும் அவங்கள, மலேசியாவில் ஜேபியில் இருக்காங்க, பிரியதர்ஷினி பாட்டின்னு சொல்லி அவங்கள சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி, சந்திரா பாட்டின்னு சொல்லுவாங்க அவங்கள, சந்திரா பாட்டிக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், பாட்டி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல நானி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் மனிதர்கள் சிந்திக்கிறாங்களான்னு யோசிக்கும்போது அவங்க சொன்னாங்க, இப்படிலாம் இருக்குமா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, நீங்களாம் நிறைய விஷயம் பார்க்கல, நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கடந்து வந்தோம்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்த நாள் படுத்துட்டு காலையில் எந்திரிக்கும் போது கண்டிப்பாக நான் சொன்னேன், மற்றவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி இதான் நடந்துச்சு, இல்லை மெசேஜ் பண்ணி எனக்கு சொன்னாங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன் நான். அதுக்கு பிறகு தான் என்னோட ரொம்ப நான் கொந்தளிச்சு போட்ட இன்ஸ்டாகிராம் வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி தான் போட்டேன் அந்த வீடியோவை. ஏன்னா நிறைய விஷயம் சுற்றி வர நடக்குது, அதெல்லாம் தான் என்னை ரொம்ப பாதிக்குது. என்ன எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு பழக்கம், நான் வந்து யூடியூப் சேனல் நடத்துறதும் இதுக்கு தான் நினைக்கிறேன். என்னோட யூடியூப் சேனலை நான் நினச்சா வேறு விஷயம் விஷயம் பண்ணலாம், பொருட்கள் விற்கலாம், மேக்கப் போட்டுட்டு உங்களை வந்து அந்த ப்ராடக்டை வாங்க சொல்லலாம், புடவை விற்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். நான் மெயினாக மக்களுக்கு அறிவுரை சொல்கிறதும் மக்களை பற்றின அவேர்னஸ் வீடியோ நான் போடுறதுக்கான காரணமே என்ன சில விஷயம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும், சமுதாயத்தில் இருக்க ஏற்றத்தாழ்வு, சமுதாயத்தில் இருக்க தவறுகள் வந்து என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அதை நான் கடந்து என்னால் போக முடியாது. அப்போ அந்த கடந்து போக முடியாத ஒரே ஒரு காரணத்தால் தான் நான் வந்து அதை பற்றி பேசுறது. அப்போ என்னால் இதை கடந்து போக முடியல, அப்போ இதை பற்றி நான் பேசணும்னு நான் நினச்சேன். என்னால் ஒருத்தர் திருந்தலாம், ஒருத்தருக்கு ஒரு புரிதல் வரலான்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, பல திருநங்கைகள் அதை உணர்ந்தாங்க, ரீஷேர் பண்ணாங்க, எங்கிட்டே வந்து பேசினாங்க. மூத்த திருநங்கை நிறைய பேர் வந்து, தனுஜா எங்க கைமீறியே போயிடுச்சு, எங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல, நீ கேட்கறது எல்லாமே நியாயம்தான், ஆனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியலமான்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. இது வந்து தமிழ் திருநங்கை இந்த விஷயத்தை செய்யலை, இதில் சம்மந்தப்பட்டது எல்லாமே தெலுங்கு பேசக்கூடிய அந்த மாநிலத்தை சேர்ந்த திருநங்கைகள் தான் இதை பண்ணாங்க. பட் பிரச்சனைன்றது எங்க எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கு, இதுல எந்த வித மாற்றது எதுவும் இல்லை. இப்போ அங்க வந்து ஒரு ஒரு விஷயம் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஐரோப்பா வரைக்கும் வேற வேற பிரச்சனைகள் இருக்கு திருநங்கை மத்தியில. ஸோ பிரச்சனைன்றது இருந்துகிட்டு தான் இருக்கு, ஆஹ் எங்களுக்குள்ள போராட்டம்ன்றது இருந்துகிட்டு தான் இருக்கு, சண்டைன்றது இருந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க வந்து திருத்துறதுக்கு முயற்சி. மற்ற இனத்துக்கு இல்லாத ஒரே ஒரு பிரச்சனை எங்களுக்கு என்னன்னா, இப்போ ஒரு ஆண் தவறு செய்தப்ப ஒரு பத்து ஆம்பளை வெட்டியிருக்காங்க, போய் ஹாசினியை பத்து ஆம்பளைங்க வெட்டியிருக்கீங்க, பத்தோ பதினஞ்சுன்னு வச்சுக்கோ, ஓகே, போய் அவங்கள வந்து வழிமறிச்சு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்கள வழிமறிச்சு ஒரு பாலத்துக்குள்ள வச்சு நீங்க இந்த சம்பவத்தை செய்துட்டீங்க. இப்ப ஹாசினிய கொண்டவர்கள் பத்து பேர் இன்னும் அந்த மர்ம நபரனே முடிச்சிடுறாங்க. திருநங்கை தான் பின்னாடி ஏவி விட்டாங்கன்னு தான் பேசப்படுதே தவிர அந்த பத்து ஆம்பளையும் யாரும் ஒரு பொதுமக்கள் வீடியோ போட்டு, டே ஆம்பளை நாய்ங்களே உங்களுக்கு வெக்கம் இல்லையாடா, போய் உழைச்சி சாப்பிட முடியாதாடா, கத்தி எடுத்துக்கிட்டு போய் ஒரு திருநங்கையை வெட்டியிருக்கீங்களா நீங்க கேட்க மாட்டீங்க. ஏன்னா அது வந்து நார்மல் உங்களை பொறுத்த வரைக்கும். ஒரு ஆம்பளைன்றவன் ரவுடியா இருந்தா வெட்டுவான்றது. இதே ஒரு திருநங்கை, ஒரு திருநங்கை சும்மா ஒரு பிளேடால் ஒரு கீறல் போட்டான்னு வைங்க, அது இப்போ எல்லா நியூஸ்லயும் பிளேடில் கீறல் போட்ட திருநங்கை, பிளேடால் கீறல் போட்ட திருநங்கை, பிளேடுகள் வைத்துக் கொண்டு திரியும் திருநங்கைகள், நாக்கில் நாக்கில் நரம்பில்லாமல் பிளேடு மட்டும் இருக்கக்கூடிய திருநங்கைகள்னு சொல்லி தலைப்பை போட்டு நீங்க வீடியோ போட்டுருவீங்க. அது உங்களோட நியூஸுக்காக நீங்க போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்சேஷனுக்காக நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் உங்களோட ஊடக விஷயம் சூட்சமும்னு வச்சுக்கோங்க. எங்க கூட இருக்கிறவங்க, உம் இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்தாலும் எங்க நடந்தாலுமே எங்க இங்க எங்க கூட இருக்கிறவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, பிளேடெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களா உங்க ஆளுங்க, ம் உனக்கும் சொல்லி கொடுத்தாங்களா எப்படி வைக்கிறதுன்னு, எப்படி போடுவாங்க, அந்த மாதிரி எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. எனக்கும் அந்த சம் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா எங்களையும் அதோட இணைச்சு வச்சுதான் எங்களை கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நாங்க திருநங்கைன்ற அந்த ஒரு குடைக்குள்ள வாரதால இன்னுமே எங்களை வந்து அந்த ஏழை இல்லாட்டி எங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்களெல்லாம் நாங்கள் மதிச்சுட்டு வந்தானே, உங்களெல்லாம் மதிச்சு நாங்க இடம் கொடுத்தோம் தானே, நீங்க ஏன் இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அப்ப எனக்கு தெரியல, நாங்க நாங்க என்ன கேவலமா நடந்துக்கிட்டேன் நான் இல்லையே, நான் பாட்டில் உழைக்கிறேன், டேக்ஸ் கட்டுறேன், சாப்பிட்றேன், கஷ்டப்பட்டு போறேன், என்ன நான் பாதுகாத்துக்கிறேன், இந்த நயவஞ்சகர் ஆண்கள்ட்ட இருந்தும் பெண்கள்கிட்ட இருந்தும் யாரும் என்னை சேதாரப்படுத்தாத அளவுக்கு என்னை பாதுகாத்துட்டு யாரும் என்னை காயப்படுத்தாத அளவுக்கு நான் போயிட்டு இருக்கேன். ஸோ இதுல நான் என்ன தவறு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியல. எங்கேயோ யாரோ பண்ண தவறு என்கிட்ட வந்து திட்டிட்டு அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளியாக்கிட்டு போவாங்க. இதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. ஸோ தெலுங்கானால நடந்துச்சு, தெலுங்கானா தெலுங்கானால நடந்துச்சுன்னு நான் சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. இங்கேயும் எங்க சமுதாயத்துக்குள்ளேயும் இந்த பிரச்சனை வந்துடும், இதே மாதிரி நிலைமைக்கு நாங்க போயிடக்கூடாது, வெட்டுக்குத்து கலாச்சாரம் வந்துடக்கூடாதுன்றதுக்கான அவேர்னஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஓகே, இப்போ உங்களுக்கே தெரியும், திருநங்கை மத்தியில நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜமாத் ரீதியான பிரச்சனையும் வச்சுக்கோங்க, இல்லாட்டி இந்த காசு கொடுத்தல் வாங்குதல், தலைவிகள் அப்படின்னு பிரச்சனை நடக்குது. ஓகே, அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம், நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். ஓகேயா, வெளிநாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னுமே கூட தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து மலேசியா, சிங்கப்பூரா இருக்கட்டும், சிங்கப்பூர்ல திருநங்கைகள் குறைவு, மலேசிய திருநங்கை மத்தியிலும் சரி, வெளிநாட்டுல இருக்க எல்லா திருநங்கைகள் மத்தியிலும் சரி, தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து திருநங்கைகள் பாலியல் தொழிலுக்கானவர்கள் இந்த மாதிரியே ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கி வச்சுட்டாங்க. ஓகேயா, உழைத்து போற திருநங்கைகள் வந்து அதுல ஒரு பத்து சதவீதம் தான் இருக்காங்க. பத்து சதவீதம் எப்பவுமே இருப்பாங்க, தமிழ்நாட்டிலும் இருக்காங்க, உலகம் முழுவதுமே அந்த பத்து சதவீதம் உழைக்க போனவங்க இருக்காங்க. மற்ற தொண்ணூறு சதவீதமும் பிரைன் வாஷ் பண்ணப்பட்டிருக்காங்க. பிரைன் வாஷ் நான் அழகா சொல்றேன், மூளை சலவை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது நாம எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்ம உடல் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்மளை எவனுமே கல்யாணம் பண்ண மாட்டான், நம்மளாம் வந்து இதுக்கு தான் லாய்க்கு. ஒரு டாக்டருக்கு டாக்டருக்கு படிச்சு நீ சம்பாதிக்கிறத காலாட்டிட்டு படுத்து மெத்தியில படுத்துக்கிறதா நீ அதே சம்பளத்தை வாங்கலாம், இல்ல அதை விட அதிக சம்பளத்தை ஒரே வாரத்துல வாங்கலாம்னு சொல்லுவாங்க. உண்மைதான், உண்மைதான். அதுக்கு நான் சாட்சி, நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன். நான் இன்னைக்கு வாங்குற மாச சம்பளம், இவ்வளவு காசை போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு வாங்குற மாச சம்பளத்தை ஒரு நைட்டு இப்படின்றதுக்குள்ள வாங்குறக்கூடிய காலமும் இருந்தது. ஒரு நைட் முடியாது, ஒரு மூணு நைட்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் மூணு நாலு நாலு நைட்டு படுத்து பல்ல கடிச்சு நம்ம படுத்தோம்னா அந்த காசை வாங்கலாம். உண்மைதான், அது உண்மை இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பாலியல் தொழில் என்ற பிசினஸ்ல வந்து நிறைய காசு புழங்குது, நிறைய பண வருகை இருக்குது. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாலியல் தொழிலுக்கு எதிராளி இல்லைங்க, எதிராளி இல்லை, எனக்கு பிரச்சனையும் இல்லை. நீங்க யார் வேணாலும் அதை பண்ணுங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஒரு குழந்தை வரும் பொழுது அந்த குழந்தைக்கு இதுக்குத்தான் நீ லாய்க்கு. இப்ப செக்கு மாடை வந்து செக்குல கட்டி சுத்த விடுறது இருக்கு தெரியுமா, அது வாழ்நாள் முழுவதும் சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த செக்கை சுத்தி. அப்ப அதே மாதிரி ஒரு இளம் திருநங்கை வரும்போது நீ இதுக்குத்தான் லாய்க்குன்னு சொல்லி அவ கையில காண்டத்தை கொடுத்து அனுப்பும்போது அவ செக்கு மாடு மாதிரியே சுத்தி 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 வந்து கடைசி அவ வாழ்க்கை பொருளற்ற வாழ்க்கையா போகுதுன்றதான் என்னுடைய வேதனையா இருக்கு. அதுக்கு தான் நான் கவலைப்படுறேன். இதுக்கு மேல எத்தனை பொண்ணுங்க செக்கு மாடா இருக்கணும். ஆஹ் நிறைய அந்தரங்க விஷயங்கள் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கேன். ஆஹ் எஸ்ஆர்எஸ் பண்ண ஒரு திருநங்கை, எஸ்ஆர்எஸ்னா அந்த ப்ராப்பர் சிகிச்சை செய்த திருநங்கை வந்து ஒரு ஆணோட உடல் உறவுல ஈடுபடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு பெண்ணுக்கான எல்லா வித அமைப்பும் அவளுக்கு இருக்கும், குழந்தை மட்டும்தான் பெற்றுக்க முடியாது. அப்படி அந்த அமைப்புள்ள ஒரு திருநங்கை பாலியல் தொழில் செய்யக்கூடிய விடுதிகள்ல சில நாடுகள்ல இருந்தாங்கன்னா அந்த நாடு பேர் சொன்னாலும் என்கிட்ட சண்டைக்கு வருவாளுங்க, ஓ நீ எல்லா கதையும் அவுத்து விடுறேன்னு சொல்லி. ஓகே, ஒரு சில நாடுகள்ல அவளுக வந்து பாலியல் தொழிலுக்கு போய் நின்னாங்கன்னா சனி ஞாயிறுல அறுபதுல இருந்து எழுபது வாடிக்கையாளராக அவங்க பார்க்கணும். இது என்னுடைய அக்கா தங்கச்சிகள் அதை அனுபவிச்சவங்க வந்து என்கிட்ட சொன்ன சொன்ன கதையை நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன். அறுபது எழுபது வாடிக்கையாளரை பார்க்கணும். அதுவே ஃபங்க்ஷன் நாளுண்டா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி கொண்டாட்ட நாட்கள்னா வந்து நூறு நூத்தி பத்தெல்லாம் எடுப்பாங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு சிகிச்சை செய்த உடல்ல நூத்தி பத்து பேர் புணர்றதுன்றது வந்து கற்பனை கெட்டாத ஒரு விஷயம். ஆனா அதை நான் சர்வசாதாரணமா என் காதுல கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா நான் திருநங்கையா பிறந்ததால நான் திருநங்கையா பிறந்ததால இந்த கூட்டத்துக்குள்ள நான் வர வேண்டியது வந்து என்னுடைய சொந்த பந்தம்னு அவங்க எல்லாரோடையும் நான் பழகும் பொழுது அவர்கள் தங்களுடைய வேதனை என் காதுல சொல்லும் போது இந்த இந்த ரம்ஜானுக்கோ இல்லை அந்த பொங்கலுக்கோ லீவு நாள் தானடி நிறைய வந்தாங்க, நூத்தி பத்து கஸ்டமர் பார்த்தோம், அவன் நூத்தி இருபது பார்த்தான்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் நம்ம அதை நாங்க கேட்டுட்டு கடந்து தான் போவோம். எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, because அவளுக்கு சாப்பாடு நான் போட முடியாது. ஆனா உட்கார்ந்து நம்ம யோசிக்கும் போது அந்த உடலில் நூத்தி பத்து பேர் புணர்ந்திருக்காங்கன்னும் போது அந்த பெண்ணோட வேல்யூ என்னாச்சு, அவள் உடலுக்கான மரியாதை என்னாச்சு? இதை ஏன் என் இனத்தை சேர்ந்த திருநங்கை ஒருத்தி பண்ணணும்? அதை அவ ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டாள்? ஒண்ணு சமுதாயம், நான் அதை சொல்லிட்டோம் நாங்க நிறைய சமுதாயம் சமுதாயம் சமுதாயம், இன்னொன்னு குடும்பம் குடும்பம் குடும்பம். இதுதான் நான் வந்து என்னுடைய குடும்பம் வந்து என் மேல ரொம்ப கோவத்துல இருக்கா, என்னோட தந்தை இருந்தப்ப நான் கண்ணீர் விடலைன்னு சொல்லி. ஓகே, என்னோட குடும்பத்துக்கு நான் இன்னைக்கு வாயை திறக்கிறேன். என்னுடைய திருநங்கை சகோதரிகளுக்கு நான் வந்து சொன்ன பதில தான் இன்னைக்கு நான் வாயை திறந்து சொல்றேன். நான் சொல்லாம எனக்குள்ளேயே வச்சிருந்த விஷயம் இது. எப்ப நாங்கள் தெருக்கள்ல விடப்பட்டு எங்களோட யாரு புணர்றாங்க, எங்க வாழ்க்கையை யாரு சீரழிக்கிறாங்க, ஒரு ஒரு பொ நான் என்னுடைய திருநங்கை மகளை எப்படி வளர்ப்பேன்னா ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தான் வளர்ப்பேன். லேட்டானா ஃபோன் அடிச்சு கேட்பேன், எங்க போறீங்க எங்க வரீங்கன்னு கேட்பேன். பத்திரமா ஒரு பொண்ணை பார்க்கறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண், நான் அவளை திருநங்கையா நான் பார்க்கல, ஒரு பொம்பளை பிள்ளை எனக்கு, என்னோட பொம்பளை பிள்ளை. நான் என்னோட என்னோட நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட அப்படிதான் பேசுவேன். வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நான் ஆடிட்டு இருக்க முடியாதுன்னு பேசுவேன். ஏன்னா எனக்கு அப்படி என்ன எனக்கு அந்த பொறுப்பு இருக்கு. என்னோட பொண்ணு இப்போ ஒருத்தி பெரிய பொண்ணா இருக்கா, சிகிச்சை பண்ணி நல்லபடியா செட்டில் பண்ணி வச்சிருக்கேன். அப்ப நான் பேசும்போது அந்த அக்கறையோட தான் நான் பேசுவேன். ஏன் பேசுவேன்னா, உண்மையாவே ஒரு வயசுக்கு வந்த பெண்ணை வச்சிருக்க தாய் மாதிரி தான் நான் என்ன உணர்றேன், புரியுதா? அப்ப நான் ஒவ்வொரு விஷயமும் என் பொண்ணுக்கு பார்த்து பார்த்தா நான் செய்யணும், பார்த்து பார்த்தா நகரணும். நான் வந்து ஒரு கம்யூனிட்டி, நீங்கெல்லாம் கேக்குறீங்க தெரியுமா, சண்டை போடு, இந்த பெரியவங்களை பத்தி தப்பா பேசு, அந்த பெரியவங்களை பத்தி தப்பா பேசுன்னு பொதுமக்கள் நீங்க எனக்கு கமெண்ட் பண்றீங்களா? அது என் அந்த பொது பெரியவங்களை பத்தி நான் தப்பா பேசினா இங்க என் பொண்ணுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும். என் பொண்ணு நாளைக்கு ஃபங்க்ஷன் எங்கேயும் போய் வரும்போது என் பொண்ணை வம்பிழுப்பாங்க, என் பொண்ணோட சண்டை போடுவாங்க, என் பொண்ணு அடிக்கக்கூடும், என் பொண்ணு முடிய பிடிச்சி வெட்டக்கூடும். அப்ப என் பொண்ணோட வாழ்க்கை கருதி, என்கிட்ட இருக்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை கருதி தான் நான் நிறைய விஷயத்த வாய மூடிட்டு இருக்கேன். ஒரு தாயா அந்த இடத்துல நான் அடங்கி போக வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன். ஏன்னா என்னோட பிள்ளைங்க எதிர்காலம் எனக்கு முக்கியம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் ஸோ இதான். அப்ப என்ன வந்து என்ன என்னோட பெற்றோர்கள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளையா பார்க்கல. ஒரு பொண்ணு தனியா இருக்கே, இல்ல ஒரு பொண்ணு தனியா போதே, நம்ம வீட்டுல பிறந்த ஒரு பொம்பளை பிள்ளை வந்து சிகிச்சை செஞ்சு இன்னைக்கு வெளியில சுத்துதேன்னு அவங்க யோசிக்கல. ஆஹ் அதை யார் தொட போறா, அதை யார் இது பண்ண போறான்னு தான் நினைச்சாங்க. எங்க அப்பா கூட அப்படிதான் நினைச்சாரு. ஆனா எனக்குள்ள நான் புத்தகத்துல எழுதுன சொல்லா குமுறல்கள் நிறைய இருக்கு. அப்ப என்னை பெத்து என்னை இந்த இவ்வளவு சீரழிவுக்கு தள்ளி விட்டேன். நான் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து இன்னொரு ஜாதி இன்னொரு மதம் ஏதோ ஒரு நாட்டுல பிறந்த அந்த பிள்ளைகளையே நான் அப்படி பத்திரமா பாத்துக்கிறேன் என் புள்ள பிள்ளைன்னு. உங்களுக்கு நான் பிறந்தேன், என்னை எப்படி நீங்க வந்து இப்படி சீரழிய நீங்க விட்டீங்க? எனக்கு நடந்த துன்பத்தை நீங்க ஒரு நாள் கூட காது கொடுத்து கேட்டதில்லை, அதற்கான நிவாரணமும் நீங்க எனக்கு கொடுத்ததில்லை. அப்படி நான் உங்களை நினைச்சு கண்ணீர் வடிக்கணும்? நான் ஏன் வடிக்கணும்? எதுக்காக? அதால தான் எனக்கு கண்ணீர் வரல, அவ்வளவுதான். இதான் காரணம், சிம்பிள். எனக்கு கண்ணீர் வரல. இதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்றேன். பெத்து வளர்த்து நீங்க வந்து தூக்கி எறிறீங்க. அந்த பிள்ளைங்க வந்து கடைசி உங்களுக்கும் உழைச்சு இந்த நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி ஐம்பது வாடிக்கையாளரை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு தான் அந்த பணத்தையும் கொடுப்பாங்க. அதையும் நீங்க வாங்கி உள்ள போடுறீங்க. அப்படி தற்சமயம் அந்த திருநங்கைக்கு வந்து ஏதாவது ஒரு விபத்து நடந்தோ, இல்ல வாடிக்கையாளர் கொலை பண்ணாலோ, இல்ல வந்து காதலனுக்காக அவன் மருந்து குடிச்சு செத்தாலோ, முதல்ல அந்த குடும்பம் வந்து என்ன தெரியுமா கேட்கும்? நான் இது நிறைய பார்த்திருக்கேன், நான் நிறைய பார்த்திருக்கேன். அவ இறந்துருவா, அவளை வளர்த்த குருவும் அவளோட கூட இருந்த அக்கா தங்கச்சியிலும் கதறி அழுவாங்க. எங்கேயோ இருந்து வந்த அந்த குடும்பம் வந்து அவ ஏதோ நகை வச்சிருந்தான்னு சொல்றாங்களாமே, எங்க அவ நகையை வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த இறந்த ஒரு திருநங்கையோட வேதனையோ அவ வாழ்க்கையோ அதை பத்தி யாருமே கேட்க மாட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு மக்களே. என்ன பாலியல் தொழிலாளிக்கு பாலியல் தொழிலுக்கு எதிராளி எதிராளின்னு நீங்க பாக்குற எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்றேன், நான் பாலியல் தொழிலுக்கு எதிராளி அல்ல. என் இன பெண்கள் வந்து செக்கு மாடு மாதிரி அபியூஸ் பண்ணப்படுறதுக்கும், செக்கு மாடு மாதிரி ஒரே இதை சுத்தி சுத்தி வர்றதுக்கும், ஒரு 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 என்ன சொல் விலை மாதுவா சீரழியறதுக்கு தான் நான் எதிரி. ஏன் நீங்களா முன்னேற முடியாது? நானும் தான் விழுந்தேன், நான் வழுக்கி விழுந்தேன், என்னையும் தவறான பாதையில தள்ளினாங்க தான் மீண்டு எந்திரிச்சு வந்து நீங்க உட்காரலையா? உங்களாலேயும் முடியும். அந்த நம்பிக்கை கொடுக்க தான் நான் சொல்றேன், செக்கு மாடா இருக்காதீங்கன்னு. வேற ஒன்னும் கிடையாது. இந்த மாதிரி செக்கு மாடா இருந்து உங்களை நீங்க சீரழிக்காதீங்க. ஏன்னா ஆம்பளை பொம்பளைங்க ஒய்யாரமா வண்டியிலையும் கார்லையும் டிராவல் பண்ணும்போது நீங்க ஏன் தெருக்கள் ஓரமா நின்று அவங்க வாடிக்கையாளருக்காக காத்திருக்கணும்? நீங்களும் அதே கார்ல டிராவல் பண்ற கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கு, புரியுதா? சுதந்திரமா வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு.
அதுக்கு தான் நான் வந்து போராடிட்டு இருக்கேன், தவிர வேறு எதுவுமே இல்லை.